அதிமுக தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தி.நகர் சத்யாவின் தாயார் சுபத்ரா வயது முதிர்வால் காலமானார். அவரது உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy அஞ்சலி செலுத்தினார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
கண்டிப்பாக சைது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தியாகராய நகர் சத்யா அவர்களுடைய தாயார் திருமதி சுபத்ரா வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். இதனை கேட்டு இன்று காலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித்தலைவர் edappadi k palanisamy அவர்கள் இரங்கல் அறிக்கை தெரிவித்திருந்தார்கள். மனவேதனையோடு அந்த பதிவை அவர் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் வடபழனி இருக்கக்கூடிய தியாகராய நகர் சத்யாவுடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவரது தாயார் சுபத்ராவுடைய உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அதோடு மாவட்ட செயலாளர் சத்யாவிற்கு ஆறுதல் கூறினார். இந்த இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் அஞ்சலி நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய Natham Viswanathan, R B Udhayakumar, Valarmathi, Gokula Indira, doctor C Vijayabaskar, Thalavai Sundaram, அதே போன்று மாவட்ட செயலாளர் கூடிய V N Ravi, R S Rajesh, அதே போன்று அசோக் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர் தியாகராயர் சத்யாவிற்கு அவருக்கு ஆறுதல் தெரிவித்து அப்போது அந்த அஞ்சலி செலுத்திவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.